ஹாய்.
ஹாய்.
உங்களுக்குலாம் நைட்டு சாப்பாடு தான், எனக்கு மட்டும்தான் இன்னைக்கு உப்புமா, வெள்ளை உப்புமா, வெள்ளை ரவை உப்புமா. உங்களுக்கு நைட்டுக்கு வந்து சாப்பாடு இருக்குது. முருங்கைக்காய் ஒரு காலையில் ரெண்டு பொரிச்சேன், சாம்பார் வச்சுருக்கேன், வாழைக்காய் நாலு போட்டு இன்னைக்கு வறுத்து வச்சுருக்கேன், தயிர் இருக்குது. எனக்கு மட்டும் உப்புமா. வாழைக்காய் நல்லா இன்னைக்கு கார சாரமாக எடுத்துருக்கிறேன். இதான் வாழைக்காய் பொரியல், சாம்பார் நிறையா இருக்குது உங்களுக்கு. ஓகேவா? இதா இதில் தயிர் நிறையா இருக்குது. ஓகேவா? எனக்கு மட்டும் வெள்ளை ரவை உப்புமா. உங்களுக்கு தான் உப்புமா தொண்டையில இறங்காது, அதனால நான் வந்து வெள்ளை ரவை கிளறிட்டேன். வெள்ளை ரவை இது வந்து கொஞ்சம் கெட்டியாக கிளறிட்டேன். என்ன ஓகேவா? இதை வந்து கொஞ்சம் நான் எப்போவுமே கொல கொலன்னு தான் சாப்பிடுவேன் எங்கள் வீட்டில். ஓகேவா? தட்டில் போட்டு கொஞ்சம் கொல கொலன்னு கிளறி தட்டில் போட்டு கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். தெரியுமா? செமையாக இருக்கும். சாப்பிட்றியா?
வேணாம் வேணாம்.
சூப்பராக இருக்குண்டா.
சாப்பிடுங்க.
நான் இவ்வளோ கெட்டியாக கிளற மாட்டேன், கொஞ்சம் குள குளன்னு கிளறுவேன். டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். அதனால எனக்கு கலரவாக கிளறிட்டு இருக்கேன். ஓகே.
ம்.